மடைக்கதவு, கலிங்கல், மதகு. இந்த படத்துல காட்டப்படுறது குளத்தின் ஒரு பகுதியான மடைக்கதவு ஆகும். ரைட், இது வந்து கலிங்கல் மற்றும் மதகு அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படும். இந்த படத்துல உள்ள மடைக்கதவு வந்து தற்போதைய மாதுரு ஓயா நீர்த்தேக்க அணை கட்ட கட்டுறதுக்காக, அதாவது மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்திட அணையிட மடைக்கதவுகளை கட்டுறதுக்காக வேண்டி தெரிவு செஞ்ச இடத்துல தான் இந்த கலிங்கல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுது. இந்த மடைக்கதவு அல்லது கலிங்கல் அப்படின்ற இந்த பகுதி வந்து ஏன் நிர்மாணிக்கப்படுதுன்னு சொன்னால், குளங்கள்ல உள்ள நீரை பிரதான கால்வாய்க்கு திறந்து விடுறது தான் இந்த மடைக்கதவோட தொழிற்பாடு. இந்த வீடியோவில் வந்து நான் மடைக்கதவு, கலிங்கல், மதகு அப்படின்ற மூன்று வேர்ட்ஸையும் யூஸ் பண்ணுவேன். மூணுமே ஒன்று தான், சரியா? குழம்பிக்கொள்ள வேணாம். ரைட், இப்போ மடைக்கதவோட தொழிற்பாடு என்ன, பிரதான தொழிற்பாடு என்னன்னு சொன்னால், குளத்தில் உள்ள நீரை பிரதான கால்வாய்க்கு திறந்து விடுறது தான் இந்த மடைக்கதவோட தொழிற்பாடாகும். சரியா? அடுத்தது வந்து விசாலமான, அதாவது பெரிய கற்பாறைகளை பயன்படுத்தி பிரதான குளக்கட்டில் கட்டப்படுற அமைப்பு தான் இந்த மடைக்கதவு ஆகும். இந்த மடைக்கதவுகள் வந்து கருங்கல் மற்றும் செங்கல் என்பவற்றை பயன்படுத்தி தான் கட்டப்படுது. இந்த மடைக்கதவுகள் அல்லது கலிங்கல் எனப்படுற இந்த அமைப்பு வந்து இரண்டு பகுதிகளை கொண்டு இருக்கும். அது என்னண்டா, ஈரக்கலிங்கல் அல்லது தாழ்கலிங்கல் மற்றும் உயர்கலிங்கல் அல்லது உலர்கலிங்கல். ரைட், இந்த படத்துல இந்த ரெண்டு பகுதிகளையும் நாங்க பார்க்க இயலும். இந்த படத்துல பாருங்க, குளக்கட்டின் தாழ்ந்த மட்டத்துல, அதாவது கீழே கட்டப்பட்டுகிற இந்த கதவு ஈரக்கலிங்கல் அல்லது தாழ்கலிங்கல் எனப்படும். சரியா? சிம்பிள். குளக்கட்டுல தாழ் பகுதியில இருக்கிறதால இது தாழ்கலிங்கல்னு சொல்லப்படுது. அதோட ஈரக்கலிங்கல்னு ஏன் சொல்லப்படுதுன்னு சொன்னா, குளக்கட்டிட அடிப்பகுதியில அமைக்கப்பட்டிருக்கிறதால எந்த நேரமும் தண்ணி பட்டு பட்டு இந்த இடத்துல வந்து ஈரமாகவே இருக்கும். அதனால இது ஈரக்கலிங்கல் அப்படின்னும் சொல்லப்படுது. ரைட், இப்ப இந்த ஈரக்கலிங்களோட தொழிற்பாடு என்னன்னு பார்ப்போம். அதாவது ஈரக்கலிங்கல் அல்லது தாழ்கலிங்களோட தொழிற்பாடு என்னன்னு பார்ப்போம். குளத்தின் நீர்மட்டம் குறையும் போது பிரதான கால்வாய்க்கு நீரை விநியோகித்தல் தான் இதோட பிரதான வேலை. ரைட்டா? அடுத்த வேலை என்னன்னு சொன்னா, குளத்துல சேர்ற வண்டல்கள் மற்றும் கழிவுகளை வெளியேற்றுதல். இது தவிர அடுத்த தொழிற்பாடு என்னன்னு சொன்னா, குளத்தில் உள்ள நீரை முழுவதாக வெளியேற்றணும் என்று சொன்னாலும் இந்த ஈரக்கலிங்கல் தான் திறந்துவிடப்படும். ரைட், அடுத்தது வந்து இந்த படத்துல ரெண்டாவது பகுதியை பார்ப்போம். அதாவது உயர் கலிங்கல் அல்லது உலர் கலிங்கல். இந்த குளக்கட்டிட உயர்ந்த மட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த கதவு தான் உயர் கலிங்கல் அல்லது உலர் கலிங்கல் எனப்படும். ரைட், இதுவும் சிம்பிள். குளக்கட்டின் உயர்ந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிறதால இது உயர் கலிங்கல் என்று அழைக்கப்படுது. அதோட இந்த கதவு வந்து பெரும்பாலும் காய்ந்து உலர்ந்த நிலையில தான் காணப்படும். மழை காலங்களில் குளத்துல தண்ணீர் அதிகரிக்கிற போது மட்டும்தான் இந்த கதவு வரை தண்ணீர் நிறையும். சரியா? நீர்மட்டம் அதிகரிக்கும். எனவே பெரும்பாலான நேரங்களில் வந்து இந்த கதவு உலர்ந்தே காணப்படுறதால தான் இது உலர் கலிங்கல் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுது. ரைட், விளங்கினா? இப்போ உயர் கலிங்கலோட தொழிற்பாடு என்னன்னு பார்ப்போம். குளத்தின் நீர்மட்டம் உயரும் போது பிரதான கால்வாய்க்கு நீரை விநியோகித்தல் தான் இதோட வேலை. ரைட், அதோட மேட்டு நிலங்களுக்கு நீர்ப்பாசனம் வழங்குதலும் இந்த உயர்கலிங்களோட தொழிற்பாடுகளோட ஒன்றாகும். ரைட், அடுத்தது வந்து பண்டைய கல்வெட்டுக்கள்ல மடை கதவு ரஜ மொஹால் எனவும் அழைக்கப்பட்டது. அதோட பண்டைய கால மடை கதவுகள் வந்து கலிங்கல் தொட்டியை ஆதாரமாக கொண்டு தான் கட்டப்பட்டு இருக்கும். இந்த கலிங்கல் தொட்டியில வந்து மொஹால் அல்லது நாகா என அழைக்கப்படுற கோல் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோல் வந்து மடை கதவு மூலம் வெளியேற்றப்படுற நீரை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்பட்டது. சரியா? இந்த தகவல் வந்து நான்காம் மஹிந்த மன்னனின் வெஸ்ஸகிரிய கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தது வந்து இந்த படத்தில் உள்ள இந்த பகுதி தான் தண்ணீர் விளக்கு எனப்படும். அதாவது மடை கதவுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிற இந்த கட்டூன் வந்து கல்வெட்டுக்கள்ல தண்ணீர் விளக்கு என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த கட்டூனை வந்து இங்கிட்டும் அங்கிட்டும் நகர்த்துவதன் மூலம் கால்வாய்க்கு தேவையான அளவு நீரை மட்டுமே திறந்துவிட முடியும். ஓகே, இதுதான் மடைக்கதவு, கலிங்கல் அல்லது மதகு பற்றிய முழுமையான விளக்கம். ரைட், விளங்கிச்சா?